தயவு செய்து என்னை தொந்தரவு செய்யாதே பிளீஸ் பிளீஸ் டோன்ட் டோன்ட் டிஸ்டர்ப் டிஸ்டர்ப் மீ மீ அவன் இங்க கூட இஸ் இஸ் நாட் நாட் ஈவன் ஈவன் வீட்டுக்கு போயிட்டியா ஹாவ் யூ ரீச் ஹோம் மீட்டிங் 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 ஸ்டார்ட் ஆயிடுச்சா ஹாஸ் ஹாஸ் த த பஸ் வந்துருச்சா

சந்திக்க நான் வரட்டுமா கேன் ஐ கம் டு மீட் யூ கேன் ஐ கம் டு மீட் யூ இல்லை இது சரியான நேரம் இல்லை நோ இட்ஸ் நாட் ரைட் டைம் நோ இட்ஸ் நாட் ரைட் டைம் எப்பொழுது வர வேண்டும் என்று நான் கூறுகிறேன் ஐ வில் டேல் வென் யூ ஹாவ் டு கம் ஐ வில் டேல் வென் யூ ஹேவ் டு கம் அவள் நடக்கும்போது அவளுக்கு வலிக்கிறது ஷீ கெட் பெயின் வென் ஷி வாக்ஸ் ஷீ கெட் பெயின் வென் ஷி வாக்ஸ் பறவைகள் பறைக்கின்றன பர்ட்ஸ்ஃப்ளை பர்ட்ஸ்ஃப்ளை அது உண்மையா இஸ் இட்ரூ இஸ் இட்ரூ அமைதியாக இரு ஜீப்வைட் ஜீப்வைட் சிலர் சிறந்தவர்களாகவே பிறக்கிறார்கள் சம் ஆர் போர்ன் கிரேட் சம் ஆர் போர்ன் கிரேட் அப்துல் கண்டுபிடிக்கும் அறிவாற்றலை பெற்றிருந்தார் Abdul had inventive brains. Abdul had inventive brains. Where are all the lights? Where are all the lights? Arukiamaga Irke Yenna Udarpaichi Ninga Parandurekrigal. What exercise do you suggest to keep fit? What exercise do you suggest to keep fit? Ningal konjam neram kathirika mudiyuma. Can you wait for some time? कैन यु वेट फार सईम कड़ प्रार्थने की बदल प्रेयर्स योर प्रेयर्स இந்த மாதத்தில் ஐந்து கொலைகள் நடந்துள்ளன There were five murders this month. There were five murders this month. ஒருவரை ஒருவர் போற்றுகிறார்கள் They admire each other. They admire each other. அவர்கள் ஒன்றாக வேலை செய்ய ஒப்புக்கொண்டனர் They agreed to work together. They agreed to work together. அவர்கள் இருவரும் நல்ல ஆசிரியர்கள் they are both good teachers. they are both good teachers. we want something new. we want something new. we should be very careful. we should be very careful. there are many fish in this lake. There are many fish in this lake there are many problems to solve there are many problems to solve there are some books on the desk there are some books on the desk there is nothing wrong with him there is nothing wrong with him. திடீர் மாற்றம் ஏற்பட்டது தேர் வாஸ் அ சடன் சேஞ்ச் இன் த வெதர் தேர் வாஸ் அ சடன் சேஞ்ச் இன் த வெதர் தோட்டத்தில் யாரும் இல்லை தேர் வாஸ் நோபடி இன் த கார்டன் தேர் வாஸ் நோபடி இன் த கார்டன் அங்கு யாரும் இல்லை தேர் வாஸ் நோபடி தேர் தேர் வாஸ் நோபடி தேர் இது உண்மையாகவே நன்றாக இருக்கிறதா இதற்கு மேல் உன்னை நம்ப நான் முட்டாளில் ஐட் டு பிலீவ் யூ எனிமோர் ஐட் ஃபோல் பிலீவ் யூ எனிமோர் நீ ஏன் அடிக்கடி இங்கு தயவு செய்து கொஞ்சம் பணத்தை எடுத்து செல்லுங்கள் பிளீஸ் டேக் சம் மணி வித் யூ பிளீஸ் டேக் சம் மணி வித் யூ நான் இன்னும் அரை மணி நேரத்தில் அங்கு வந்துவிடுவேன் ஐ வில் பி டேர் இன் ஹாஃப் செய்து மறக்காதே பிளீஸ் டோன்ட் ரெஃப்யூஸ் பிளீஸ் டோன்ட் ரெஃப்யூஸ் நீ எங்கு தங்கியிருக்க வேர் ஆர் யூ ஸ்டெயின் வேர் ஆர் யூ ஸ்டெயின் பேசுவதை நிறுத்துவீர்களா வில் யூ ஸ்டாப் டாக்கிங் Will you stop talking? Ni poga virumbugiraaya? Would you like to go? Would you like to go? Neengal enakku karpirgala. Would you teach me? Would you teach me? Naan avasara panathevil irukiren. I am in urgent need of money. I am in urgent need of money. Idella enakku nadakkumnu naan kekkala. Yen ipdi nadakkudalum theriyala. I didn't ask for any of this to happen to me i didn't ask for any of this to happen to me i am really good at keeping secrets i am really good at keeping secrets my mother is always at home my mother is always at home